அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இந்த முக்கியமான பதிவு என்று சொல்லி வரும்போது ஸ்திரலட்சுமி யோகம் அப்படின்னு ஒன்று உண்டு. ஸ்திரலட்சுமி யோகம் எவ்வளவு பெரிய ஜாதகம் கெட்டுப்போன ஜாதகமாக இருந்தாலும் இந்த ஸ்திரலட்சுமி யோகம் என்று ஒன்று இருந்தால், இந்த ஸ்திரலட்சுமி யோகம் என்பது என்ன? எந்த கிரகம் செயற்கை, எந்த கிரகம் என்ன சொன்னான்னா செயற்கை அப்படிங்கிற ஒரு அமைப்பில் என்ன சொன்னான்னா, எந்த கிரகம் செயற்கை இருந்தால் ஸ்திரலட்சுமி யோகம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு விதி இருக்குது. நம்மளுடைய லக்னாதிபதியும் 9 குடை 1 9 குடையின் சேர்க்கை ஸ்திரலட்சுமி யோகத்தை கொடுக்கும். அப்படி லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய நம்முடைய லக்கணத்திற்கு உண்டானவர் லக்னாதிபதி, அந்த லக்னாதிபதியும் லக்கணத்திற்கு 9 குடையவரும் இணைந்தால், அல்லது லக்னாதிபதியும் லக்னாதிபதி நின்ற இடத்திற்கு கேந்திரத்தில் 4 7 10 9 குடையவன் இருந்தான், லக்னாதிபதி நின்ற இடத்திற்கு 4ஆம் இடம் 7ஆம் இடம் 10ஆம் இடத்தில் 9 குடையவன் நின்றால் ஸ்திரலட்சுமி யோகம். லக்னாதிபதி நின்ற இடத்திற்கு 1 5 9 9 குடையவன் நின்றால் இதுவும் ஸ்திரலட்சுமி யோகம்தான். இந்த ஸ்திரலட்சுமி யோகம் என்பது காலம் ஃபுல்லாகவே என்ன சொன்னா, அந்த நபர் பிறந்த காலத்திலிருந்து, வந்து என்ன சொல்கிறான்னா அவர் யோகமாகவே இருப்பார். இருக்கிற வரைக்கும் நல்லா அனுபவிச்சு ஹாப்பினஸ்ஸாக இருப்பார். இந்த யோகம் எப்போ செயல்படும், செயல்பாட்டுக்கு வரும் அப்படின்னா, சில நேரங்களில் என்ன சொன்னாலும் புதன் 9 குடையவனாக வந்து விட்டார். புதன் 9 குடையவனாக வந்துவிட்டால் என்ன சொன்னால், இவர் கல்வி கற்று முடித்த பிறகு வேலைக்கு போன பிறகு இந்த யோகம் வந்துடும்.
புதன் எப்போ வந்து பரிமளிக்க முடியும்? ஸ்டாண்டர்டாக உடனே வந்து என்ன 9 குடையவராக வந்தால் உடனே முடியாது. ஏன்னா அவர் ஒரு படிப்பு படிக்கணும், படிப்பு படித்து முடித்து வேலைக்கு போன பிறகு அவர் காலம் ஃபுல்லாக வந்து என்ன சொல்கிறான்னா, அவர் ப்ரைவேட்டுக்கு போனாலும் சரி தான், சுயதொழில் பார்த்தாலும் சரி தான், அவர் வந்து என்ன சொன்னால் அரசாங்க வேலை பார்த்தாலும் இந்த ஸ்திரலட்சுமி யோகம் வந்து கண்டிப்பாக வேலை செய்யும். இந்த ஸ்திரலட்சுமி என்று சொல்லக்கூடியது நம்மளுடைய லக்கணத்திற்கு 9 குடையவனாக சுக்கிரன் வந்தால் மனைவி வந்த பிறகு யோகம் வேலை செஞ்சிடும். மனைவி வந்த பிறகு, கல்யாணம் முடித்த பிறகு வந்துடும். இந்த ஸ்திரலட்சுமி யோகம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து லக்கணத்திற்கு 5 கூடைய குரு, 5 கூடையவரே 9 கூடையவராக வரக்கூடிய ஒரு ஆதிபத்தியங்கள் இருக்கும். 5 குடையவரே வந்து என்ன சொன்னா 9 குடையவராக வரக்கூடிய ஒரு ஆதிபத்தியம். இல்லைன்னா என்ன சொன்னால் இந்த ஸ்திரலட்சுமி யோகம் என்று 5 குடையவரே 9 இதை நீங்கள் ரொம்ப கணக்கு பார்த்துட்ருப்பீங்க. 9 குடையவர் குருவாக வந்தால் குழந்தை பிறந்த பிறகு வந்து இந்த ஸ்திரலட்சுமி யோகம் வேலை செஞ்சிடும். செவ்வாய் வந்து 9 குடையவனாக வந்தால் அவனுக்கு ஒரு இளைய சகோதரன் இருக்கணும், இருந்தால் இந்த ஸ்திரலட்சுமி யோகம் வந்துடும். அல்லது இவன் பேரில் ஒரு பூமி வாங்கி போட்டான்னு வச்சுக்கணும். இந்த 9 குடையவர் செவ்வாயாக வந்துவிட்டால், 9 குடையவர் செவ்வாயாக வந்துவிட்டால் இவர் பேரில் ஒரு பூமி வாங்கி அதில் விவசாயமோ அல்லது வீடு கட்டியாச்சுன்னு இந்த ஸ்திரலட்சுமி யோகம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஒவ்வொரு யோகங்களையும் வந்து எப்படி ஆக்டிவேஷன் பண்ணணும் அப்படிங்கிறது இருக்குது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 9 குடையவன் சூரியனாக வந்தால், 9 குடையவன் சூரியனாக வந்து என்ன சொன்னான்னா அவர் லக்னாதிபதியோடு சேர்க்கை இருக்கிறது என்று சொன்னால் என்ன செய்யணும் அப்படின்னா குலதெய்வம் கோவிலுக்கு சென்று வர வர இந்த ஸ்திரலட்சுமி யோகம் வேலை செய்யும். 9 குடையவன் சந்திரனாக வந்தால், 9 குடையவன் சந்திரனாக வந்தால் தாய் வழி குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்து அதை வழிபட்டால், தாய் வழி தெய்வத்தை வந்து யாருமே வந்து வழிபடுவது கிடையாது. அதில் ஒரு பெரிய ரகசியம் இருக்குது. தாயோடைய கர்மா வந்து என்ன சொன்னால் 50% இருக்குது. அப்போ லக்னாதிபதியோடு 9 குடையவனாக சூரியன் சேர்ந்தால், சந்திரன் சேர்ந்தால், செவ்வாய் சேர்ந்தால், புதன் சேர்ந்தால், குரு சேர்ந்தால், சுக்கிரன் சேர்ந்தால், சனி சேர்ந்தால், இதுதான் சனி வரைக்கும் தான். ராகு கேதுகளுக்கு இந்த ஆதிபத்தியம் வராது. அப்போ லக்னாதிபதிக்கு 9 குடையவர் சூரியனாக இருந்து அவருடைய சேர்க்கை பார்வை இருந்தால் இது ஸ்திரலட்சுமி யோகம். லக்னாதிபதிக்கு சந்திரன் 9 குடையவராக வந்தால் இது ஸ்திரலட்சுமி யோகம். லக்னாதிபதிக்கு வந்து என்ன சொன்னான்னா செவ்வாய் 9 குடையவராக வந்தால் ஸ்திரலட்சுமி யோகம். ஆனால் இந்த சேர்க்கையோ பார்வையோ, சேர்க்கை என்பது என்ன சொல்கிறான்னா வந்து லக்கணாதிபதியோடு சேர்ந்திருக்கணும், லக்கணத்திற்கு 1 5 9 இருக்கணும், இது இப்படி இருக்கணும். அப்போ லக்னாதிபதி என்ன சொன்னால் 9 குடைவனுடைய நட்சத்திரத்திலும் 9 குடைவன் லக்னாதிபதி நட்சத்திரத்திலும் இருந்தாலும் இதுவும் ஸ்திரலட்சுமி யோகம்தான். இந்த மாதிரி இருந்தால் இவர்கள் காலத்திற்கும் என்ன செய்வாங்கன்னா யோகத்தை அனுபவிச்சுருவாங்க. அதே சமயத்தில் லக்கணத்திற்கு கேந்திரத்தில் 9 குடைவர் இருந்தாலும், உங்களுடைய லக்கணம் எங்கே இருக்கிறதோ 9 குடையவர் வந்து என்ன சொன்னால் லக்கணத்திற்கு 4ல் 7ல் 10ல் இருந்தாலும், லக்கணத்திற்கு 1 5 9 வந்து 9 குடையவர் இருந்தாலும், லக்கணத்திற்கு 4 7 10 வந்து 9 குடையவர் இருந்தாலும் இவர்களுக்கு ஸ்திரலட்சுமி யோகம் வந்து கண்டிப்பாக உண்டு. அப்போ இந்த ஸ்திரலட்சுமி யோகம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து லட்சுமினாலே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மகாலட்சுமி தான். அப்போ இவர்கள் வந்து ஸ்திரலட்சுமி அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா, எப்பயுமே இந்த மாதிரி 1 9 குடைவன் சேர்க்கை இருக்கின்றவர்கள் மகாலட்சுமி வழிபாடு கண்டிப்பாக நடத்தணும். அப்போ மகாலட்சுமி சிலை நல்லா வந்து ஒரு வார்ப்பில் செய்யணும். வார்ப்பில் செஞ்சுருக்கிறது வந்து ரொம்ப துல்லியமான முக அமைப்பு, அந்த அந்த கோடுகள்லாம் கரெக்டாக ஸ்ட்ரெச்சிங்காக இருக்கும். அதை வாங்கி வச்சு என்ன சொல்லலான்னா, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அல்லது உங்களுடைய பாக்கியஸ்தானாதிபதி நாளில் அல்லது உங்களுடைய லக்னாதிபதி நாளில், லக்னாதிபதி ஓரையில், பாக்கியஸ்தானாதிபதி நாளில், பாக்கியஸ்தானாதிபதி ஓரையில் நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் ஸ்திரலட்சுமி யோகம் வந்துடும். ரெண்டாவது, இதற்கு அப்பாற்பட்டு ஏதாவது லூப் லைன் இருக்கான்னு நீங்கள் கேட்கலாம். ஸ்திரம் என்பது பணபரஸ்தானம். ஸ்திரம் என்பது நம்மளுடைய லக்கணத்திற்குள்ள காலபுருஷனுடைய லக்கணத்திற்கு 2 5 8 2 5 8 11 இவர்களுடன் உங்களுடைய லக்னாதிபதி சேர்க்கை இருந்தாலும், இவர்களுடன் உங்களுடைய லக்கணத்திற்கு 9 குடையவர் சேர்க்கை இருந்தாலும், பார்வை இருந்தாலும் இந்த ஸ்திரலட்சுமி யோகம் வந்து கண்டிப்பாக உண்டு. இது வந்து நீங்கள் கண்கூடாக நீங்கள் வந்து பார்க்கலாம். ஏன்னா இது இப்படி பிரித்து பார்க்கும்போது தான் நமக்கு இருக்கா அப்படிங்கிறது தெரியும். அப்போ இது வந்து இந்த ஸ்திரலட்சுமி யோகத்தை வேலை செய்வதற்கு ஒரு மனிதனுக்கு எப்பயுமே அவனுக்கு வந்து பொருளாதாரத்தில் வந்து தடை இல்லாமல் சின்ன பிரச்சனை இருந்தாலும் அதுக்கடுத்து அவர் ஜெயிச்சுட்டே வந்துட்டுருக்காரு. அவருக்கு எப்பயுமே பணம் வந்துட்டுருக்குன்னா இந்த ஸ்திரலட்சுமி யோகம் எங்காவது ஒரு புள்ளிக்குள்ளே வந்து ஜாயிண்டாகி இருந்தால் தான் வரும். இல்லைன்னா சும்மா இல்லை, உழைப்பின் மூலமாகத்தான் முன்னேற முடியும். அந்த உழைப்பில் வர்றதை வந்து சொன்னா கொண்டாந்து வீட்டில் கொடுத்து சக்ஸஸ் பண்ணிவிட்டு செயல்படக்கூடிய ஒரு தன்மை வருமே தவிர, சும்மா வந்து என்ன சொல்கிறான்னா எந்த ஒரு மனிதனும் யோகமாகவே இருக்கிறான், காரு, வண்டி, வாகனம், வசதி, எக்ஸட்ரா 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 எல்லாத்துலேயுமே அவன் இருக்கிறான் அப்படின்னா அவன் கண்டிப்பாக வந்து என்ன பொசிஷனில் இருப்பான்னா அவனுக்கு 1 9 குடையவன் சேர்க்கை இருக்கணும். இல்லை லக்னா 9 குடையவனுடைய நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து லக்னாதிபதி இருக்கணும். லக்னாதிபதி நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்கிறோம் 9 குடையவன் இருக்கணும். அல்லது லக்னாதிபதியோ 9 குடையவனோ 2 5 8 11 என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுடைய சுக்கிரன் 2 குடையவர், 5 குடையவர் யார்? சூரியன். 8 குடையவர் யார்? செவ்வாய். அதற்கடுத்து என்ன சொன்னா 11 குடையவர் யாருன்னா சனி. இவர்களுடைய சேர்க்கை இருக்கணும். அப்போ சுக்கிரனோடு சேர்க்கை இருந்தால் மனைவி வந்த பிறகு யோகம். சூரியனோடு சேர்க்கை இருந்தால் குலதெய்வ வழிபாடு, புராபரான குலதெய்வ வழிபாடு இருந்தது என்று சொன்னால் அங்கே போயிட்டு வந்தோடனே ஒரு காரிய வெற்றியாயிரும். அதற்கடுத்து செவ்வாய். செவ்வாய் என்று சொன்னால் இளைய சகோதரம் இருந்தாலும் அந்த யோக வேலை செய்யும். இல்லைன்னா நம்ம ஒரு பூமி, அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வீடு, இது கெட்டின பிறகு இந்த ஸ்திரலட்சுமி யோகம் வேலை செய்யும். சனி என்று சொல்லக்கூடிய நம்ம சுயமாக ஒரு தொழில் தொடங்கி விட்டோம் என்று சொன்னால் சனி என்பது தொழில். அப்போ அந்த மாதிரி ஒரு தொழில் ஆரம்பித்த பிறகு நம்ம சாதாரணமாக ஒரு தொழில் ஆரம்பித்தார், இப்போ இவ்வளோ தூரத்துக்கு டெவலப் வந்துட்டார் அப்படின்னு சொல்லி வரும்போது 1 9 குடையவன் ஸ்திர ராசிகளுக்குண்டான அதிபதிகளுடன் சேர்வதும் ஸ்திரலட்சுமி யோகமே. ஏன்னா இந்த யோகத்தை வந்து என்ன சொல்கிறான்னா எனக்கெல்லாம் வந்து 9 குடையவர் என்று சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாயோடு சேர்க்கை, அது ஒரு ஸ்திரத்து செவ்வாய் ஒரு ஸ்திரம். அந்த ஸ்திரம் என்பது விருச்சிகத்திலே வந்து அந்த செயற்கை இருக்கிறதுனால நான் ஜோதிடம் படித்த காலத்திலிருந்தே வந்து என்ன அந்த ஸ்திரலட்சுமி யோகம் இருக்குது. இதை ஏன் நம்ம வந்து ஆதாரபூர்வமாக பேசணும், ஆதாரத்தை வந்து நம்ம மூலமாக தான் கொடுக்கணும். எங்கேயோ ஒருத்தரை காட்டி விட்டால் வந்து என்ன சொன்னான்னா அது நம்ம என்னுடைய ஜாதகத்தில் வந்து லக்கணத்துக்கு 2இல் வந்து புதன் 9 குடையவர், செவ்வாய் வந்து என்ன சொன்ன லக்கணத்துக்கு 2 குடைய ஸ்திரத்துக்குடையவர். அப்போ இந்த சேர்க்கை இருக்கின்ற காரணத்தினால் ஜோதிடம் படித்த காலத்திலிருந்து நான் வந்து என்ன சொன்னேன், பொருளாதாரத்தை வந்து என்ன சொன்னேன், வீட்டில் இருந்தாலுமே வந்து என்ன சொன்னான்னா திடீரென்று ஒரு அதிர்ஷ்டங்களுக்கு யாராவது ஒரு ஃபோன் பண்ணுவாங்க, இவ்வளோ வேணும் இதை சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியாச்சுனாலே என்ன காரணம்னா மனித வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா மந்திர சக்தி அப்படிங்கிறது ஒன்று உண்டு. இந்த மந்திர சக்தி என்பது ஒரு மனிதனுக்கு வேணும். அந்த மந்திர சக்தி வந்து என்ன சொல்கிறான்னா நம்ம ஒரு மந்திரம் எழுதி கொடுத்தோம்னா அவன் அதை படித்தான்னா ஜெயிக்கணும். இது நம்மகிட்ட இருக்கணும்.
நம்மகிட்ட வந்து என்ன செய்ய, ஒரு கடைக்கு போகிறீங்க, காசு கொடுக்கீங்க, அவன் ஒரு பொருள் கொடுக்கான், அது உங்களுக்கு நிறைவை கொடுத்தால் நீங்கள் அந்த காசு கொடுத்தது வந்து கரெக்டாக ஆமாம் நம்ம கொடுத்தோம் சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவீங்க. அப்போ இந்த மந்திர சக்தி வருவதற்கும் ஒரு யோகம் வேணும். அந்த மந்திர சக்தி வருவதற்கு என்ன சொல்கிறான்னா, 9 குடையவன் என்று சொல்லக்கூடியவன் 5 குடையவன் சாரம் வாங்கியிருக்கான். 5ஆம் இடம் என்பது மந்திர சக்தி உடையது. அப்போ 9 குடையவன் 5 குடையவன் சாரம் வாங்கினால் அவன் மந்திரத்தை எழுதி கொடுத்தான் என்று சொன்னான். அவன் என்ன ஏதாவது ஒரு பர்பஸு கேட்பான், எனக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்குது, சால்வேஷன் பண்ணுவதற்கு அப்படின்னா ஒரு கோவிலை சொன்னாலும் ஒர்க் அவுட் ஆகும். அதே சமயத்தில் ஒரு மந்திரத்தை கொடுத்தாலும் அவன் அதை வந்து என்ன சொன்னான்னா பதிபக்தியோடு குரு பக்தியோடு படிச்சிட்டான்னா ஜெயிச்சிருவான். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி ஸ்திரலட்சுமி யோகத்துக்கு நம்ம சொன்னாலும் இதில் ஊடால வந்து ஒரு ஆடு பாயிண்டாக உங்களுடைய 5 குடையவன் நட்சத்திரம் இருக்கும். உங்களுடைய 5 குடையவன் அல்ல, 5 குடையவனுடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் உங்களுக்கு யோகமே. அப்போ 5 குடையவன் என்று சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரம், இப்போ ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்னான்னா லக்னம் துலா லக்னம் எடுத்தால் 5 குடையவன் சனி, சனியோடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த கிரகத்தின் வாயிலாக உங்களுக்கு ஒரு பெரிய யோகம் கிடைக்கும். அவன் என்ன சொல்றான்னா, பதவி பூர்வ புண்ணியனாம், பதவி பூர்வ புண்ணியனாம். பதவின்னு என்னது? 10ஆம் இடம். பூர்வ புண்ணியத்துடைய அனுகிரகத்தால் தான் பதவி கிடைக்கும். அதை வச்சு ஒரு பெரிய யோகத்தை அடைஞ்சிடலாம். அப்போ இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் வந்து ரொம்ப நுணுக்கமாக உள்ளே போக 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 நமக்கு கிடைக்கக்கூடிய பொக்கிஷங்கள். அப்போ ஸ்திரலட்சுமி யோகம் என்பது 1 9 குடையவன் சேர்க்கை. அப்போ லக்னாதிபதி நின்ற இடத்திற்கு 4 7 10 வந்து 9 குடையவன் நின்றால் ஸ்திரலட்சுமி யோகம். லக்னாதிபதி நின்ற இடத்திற்கு 1 5 9 வந்து என்ன சொல்லலாம்னா வந்து 9 குடையவன் நின்றாலும் ஸ்திரலட்சுமி யோகம். லக்னாதிபதி என்று சொல்லக்கூடியவரோ 9 குடையவர் என்று சொல்லக்கூடியவரோ காலபுருஷனுடைய 2 5 8 11 குடையவர்களுடன் சேர்க்கையோ பார்வையோ கிடைக்கப்பெற்றாலும் இவர்கள் ஸ்திரலட்சுமி யோகம் உடையவர்கள் தான். இதை தெரிந்து கொள்ளுங்கள். இவர்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து ஒரு தன்னிறைவு ஏற்பட்டு வெற்றியாளர்களாக பரிமளிப்பதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதனால் வந்து என்ன சொன்னான்னா, இவர்கள் அஷ்டலட்சுமி என்று சொல்லக்கூடிய அஷ்டலட்சுமியை வந்து வழிபாடு உங்களுக்கு இந்த மாதிரி இருந்தால் வாரா வாரம் வெள்ளிக்கிழமை நீங்கள் அஷ்டலட்சுமி படத்தை எடுத்து வைத்து அதற்கு 2 நெய் தீபங்கள் வந்து போட்டு சிறிது இனிப்பு வச்சு மகாலட்சுமி மந்திரத்தை வந்து ஒரு 27 முறை சொல்லி சாமி கும்பிடுங்க. வீட்டில் பெண்களை செய்ய சொல்லுங்கள், அல்லது நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு ஸ்திரலட்சுமி யோகத்தை வந்து அடைவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.